என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும் குழந்தையே. வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. பார்த்தால் உன்னால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை தவறிவிடுவா. உன்னிடம் ஒரு குறை இருக்கின்றது. எல்லாவற்றிலும் ரொம்ப யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கி உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கின்றாய். அதை தவிர்த்து வா. உன் கர்வம் ஆணவத்தை தூர எறி. உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றிற்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடம் இருந்து விலகி செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும் குழந்தையே, என் குழந்தை எப்படி என்று. நீ கண் கலங்காதே. அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். கலங்காமல் இரு. மனிதர்கள் செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும் அவர்கள் செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். வெற்றியோ தோல்வியோ உன்னை செதுக்கிக் கொண்டே இரு. வெற்றி பெற்றால் சிலையாகு, இல்லையேல் சிற்பியாகு. அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே. அவமானப்படுத்தப்படுவார். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன். பொறுமையாக இரு தங்கமே. முற்கள் நிறைந்த பாதையை பூக்கள் நிறைந்த பாதையாக நான் மாற்றுவேன். வலிகள் நிறைந்த உன் வாழ்க்கையில் வழிகள் பல காட்டுவேன். நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடப் போகின்றேன். உனக்கான நல்ல நேரம் இன்று முதல் ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகப் போகின்றது. உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைப்பதை நீ பார்க்கப் போகின்றா. இந்த குருவருள் saibaba என்ற என் பெயரை உச்சரி. பயம் வேண்டவே வேண்டாம். இனி நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன் தங்கமே. உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். கலங்காதே. உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கப் போகின்றது. மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். மனக்கவலையுடன் வாழும் உன் வாழ்க்கை ஒரு நாள் சந்தோஷமாக மாறும். நான் மாற்றியமைப்பேன். நம்பிக்கையுடன் இரு. எதற்குமே அஞ்சாதே. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படு. இந்த saiappa உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இருக்கும்போது கவலை எதற்கு? உன் தேவைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். சந்தோஷமாக வாழ்வாய். எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. கடைசியில் எல்லாம் சரியாகும் என நம்புங்கள். சரியாகவில்லை என்றால் இது கடைசி இல்லை என நம்புங்கள்.
எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடமளிக்காதே. எந்த நிலையிலும் உன் நம்பிக்கையும் உழைப்பையும் முன்வைத்து செல். நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த இடத்தில் நீ இருப்பாய். முன்னேற வேண்டும் என்று விரும்பினால் யாருடனும் சண்டை போடாதே. அதில் நேரம்தான் வீணாகின்றது குழந்தையே. நாயிடம் கடிப்படுவதை விட நாய்க்கு வழிவிடுவதே மேல். நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்துக் கொண்டு காத்திருக்கின்றேன் தங்கமே. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். விடியல்களை நோக்கிய பயணங்களில் இன்னும் இருள் அப்பிக்கொண்டு பயமுறுத்தும். அகத்திலே துணிவு அணையா ஒளி விளக்காய் உனக்குள் இருப்பின் கலக்கம் விலக்கு. இன்று உன்னை அவமானப்படுத்தியவர்கள் கண்கள் முன்பாக உன்னை மேன்மைப்படுத்தப் போகின்றேன். மனிதத்தில் சில தெய்வங்கள் நேரில் வந்து உதவி செய்யும், சில மறைந்திருந்து உதவி செய்யும். ஆனால் தெய்வம் ஒருபோதும் உதவாமல் இருக்காது. வாடி விழுந்த மலர்கள் வாசனை தருவதில்லை. ஆனால் வேர்களால் வாசமுள்ள புது மலர்களை உருவாக்க முடியும். வாழ்க்கை என்பது எவ்வளவு இழந்தாய் என்பதல்ல, இனி எவ்வளவு உயரப்போகின்றாய் என்பதே. நீ செய்த பாவம் விதியாக உன்னை தொடரும். நீ செய்த புண்ணியம் மதியாக உனக்கு உதவும். பாவம் கேள்வி கேட்கும் போது புண்ணியம் பதில் சொல்லும். இதுதான் கர்மா குழந்தையே. அன்பு என்பது மனிதனின் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றமில்லா அன்பு மிருகத்தை மனிதனாக்கும். விட்டு கொடுக்கும் குணமும் அனுசரித்து போகும் மனசும் இருந்தால் வாழ்க்கையில் எப்போதும் சுகம்தான் குழந்தையே. எல்லாம் கற்றுக்கொண்டோம் என அலட்சியமாக இருக்காதே. தினமும் உன்னை சோதிக்க புது புது உத்திகளை கையாளும் உலகம் இது. செல்வத்தை சம்பாதிப்பதற்காக ஆரோக்கியத்தை இழந்து கொண்டிருக்கின்றான் மனிதன். பிறகு ஆரோக்கியத்தை மீட்க செல்வத்தை அழிக்கின்றான். எதிர்காலத்தை மனதில் வைத்து நிகழ்காலத்தை வீணாக்குகின்றான். பிறகு எதிர்காலத்தில் தன் கடந்த காலத்தை நினைத்து அழுகின்றான். மரணிக்கவே போவதில்லை என்பது போல் வாழ்கின்றான். வாழவே இல்லை என்பது போல் மரணித்து விடுகின்றான். இதுதான் மனிதர்களின் வாழ்க்கை. நீ கடந்த பல வருடங்களாக செய்த பக்தி பலன் தரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது தங்கமே. கலங்காதே. உன் Sai உன் அருகில் தான் இருக்கின்றேன். உன் பக்தியால் நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். உன்னுடைய ஆசைகளை கூடிய விரைவில் நிறைவேற்றுவேன். எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன் தங்கமே. விரதம் இருந்து நீ வேண்டி வந்த காரியங்கள் விரைவில் கைகூடும். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே அதனை அடைய முடியும். நீ எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். உனக்கு ஒரு துணையாக இருந்து உன்னை நான் வழி நடத்துவேன். உன் கஷ்டங்களுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன்.
நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ முன்னேறு. துணையாக உன் சாயி இருக்கின்றேன். நீ இந்த சாயப்பாவுக்கு நன்றி சொல்ல தயாராக இரு. நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது உன்னை வந்து சேரும் நேரம் இது. மகிழ்ச்சியாக இருப்பாய். சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது தங்கமே. ஏதோ ஒரு காரணத்தால் சாயி உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் என்று மகிழ்ச்சி கொள். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே ஸ்மரணை செய்து தியானம் செய்து உன் வேலையை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன். கவலைப்படாதே. உன் தற்போதைய நிலைமை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீ கை நீட்டி ஒருவருக்கு உதவி செய்வதால் மட்டும் நிம்மதி வருவதில்லை குழந்தையே. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். சந்தோஷமும் நிம்மதியும் வெளியில் தேடாதே. ஏனென்றால் அது வெளியில் இல்லை, உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கின்றது. சாயி நாமம் உச்சரிப்பதால் கஷ்டங்கள் விலகுவது மட்டுமல்ல, வர இருந்த கஷ்டங்கள் கூட கால் தெறிக்க ஓடிவிடும். உன் துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும் தங்கமே. நான் ஒருவரின் வாழ்க்கையில் நுழைந்தால் அவரது வாழ்க்கை ஆரம்பத்தில் கடினமாகிவிடும். மேலும் வாழ்க்கையின் பிற்காலம் மகிழ்ச்சியாக இருக்கும். உனது அன்பில் நான் உருகிப் போயுள்ளேன். நான் உன்னை பார்க்க வரப்போகின்றேன். நீ கேட்டதையும் தரப்போகின்றேன். அதிசயம் நிகழ்த்தப் போகின்றேன். நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கப் போகின்றது. எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் புதிதில்லை குழந்தையே. இதையும் நீ கடந்து செல்வா. இதற்கு உன் சாய்பாபாவின் துணை உண்டு. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தவறாய் புரிந்து கொள்கின்றார்களே என்று நீ புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்று நினைவில் கொள். துன்பங்கள் வருவது உன்னை காயப்படுத்துவதற்கு அல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழ்வா. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே. நம்பிக்கை இருந்தால் சித்திரத்திலும் உயிருடன் இருப்பேன். உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கின்றேன். நீ கண்ணீர் விடுவதை விடுத்து என் மீது முழு நம்பிக்கை வை. உன் வலி நிறைந்த வாழ்வை நிறைவான நிம்மதியான வாழ்வாக நான் மாற்றுகின்றேன். கலங்காதே தங்கமே. அவமானம் மட்டும்தான் உன் தன்மானத்தை கூர்த்தீட்டும் ஆயுதம். ஆகையால் அவமானப்பட நேர்ந்தால் வருந்தாதே. எதையும் தைரியமாக எதிர்கொள். நீ கேட்ட வரமெல்லாம் உன் வாசலில் உனக்காக தவம் இருக்கும் குழந்தையே. எண்ணிய வாழ்வு எளிதில் அடைவா. நன்மைகள் நல்கிடும். நினைத்த காரியங்கள் நலமுடன் கூடும். அனைத்திலும் இனி ஜெயமே.
குழந்தையே, குழப்பத்தில் நீ இருக்கும் போது, மனம் நிம்மதியில்லாமல் இருக்கின்ற போது, வீட்டில் உன் சாய்பாபாவின் அருகில் அமர்ந்து என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. அப்போது உன் மனம் அமைதியடைவதை நீ உணர்வாய். நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் உன் சாயி நான் அறிவேன். உன்னை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரம் நானே. யார் என்னை மனதார நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு எப்போதும் துன்பம் நேராது. வாழ்க்கை மாறுமா என்று யோசித்துக் கொண்டே இருக்கின்ற நேரத்தில் கிடைத்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போய்விடலாம் குழந்தையே. சாயி கதை கேட்பவருக்கு சகலமும் கைகூடும். அற்புதங்கள் விளையும். அதிசயங்கள் நிச்சயம் மலரும். இப்போது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது அனைத்தும் என் செயல்களால் மட்டும்தான் நடக்கின்றது என்பதை நீ என்றுமே நினைவில் கொள். நேரம் கடினமாக இருக்கும்போது கடவுள் எங்கே என்றும், நீங்கள் உண்மையில் என்னுடன் இருக்கின்றீர்களா saiappa என்றும் கேட்கின்றீர்கள். ஆசிரியர்கள் எப்போதும் தேர்வின் போது அமைதியாகத்தான் இருப்பார்கள் என்பதை நினைவில் கொள். முன்பிருந்த வாழ்க்கையை நினைத்து வருந்தாதே. இன்று நீ என்னுடன் இருக்கின்றாய் என்றெண்ணி நிம்மதி கொள் தங்கமே. என்னை ஆத்மார்த்தமாக வணங்கும் என் பக்தனுக்கு நான் என்றும் நிழலாக இருப்பேன். எல்லா நற்காரியங்களிலும் அவனுக்கு முன்பாக நான் சென்று நிறைவேற்றுவேன். ஒவ்வொருவருக்கும் எது சிறந்தது, எது பொருத்தமானது என்பதை அறிந்து நான் கொடுப்பதை என் முகத்துடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீ எப்போதும் ஒரே மாதிரி இரு. பச்சோந்தி போல் மாறாதே. நீ எடுத்திருப்பது மனித பிறவி. பாவம் புண்ணியம் என அனைத்திற்கும் ஏற்றாற் போல்தான் வாழ்க்கை அமையும். அதற்காக நீ யாரிடமும் விலை போகாதே. அது என் பிள்ளையான உனக்கு அழகல்ல. நான் சொல்வதை புரிந்து கொண்டு நடந்து கொள். இப்போது விழித்துக்கொள். என் ஆசி என்றும் உனக்குண்டு. உன் விதியை முன்கூட்டியே நான் உனக்கு சாதகமாக மாற்றி எழுதிய பின்தான் நீ முதன் முதலாக என்னை பார்த்தது மற்றும் என்னுள் லயமானது எல்லாம் நடந்தது. அதனால் கவலை வேண்டாம். உனக்கான மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. அது விரைவில் தடுப்பார் யாருமின்றி உன்னை வந்தடையும். நம்பிக்கையுடன் இரு. நீண்ட நாட்களான உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். உனது கெட்ட நேரம் அனைத்து முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு. உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப்போகின்றாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம்.
நல்ல விஷயங்களை கூறும் நல்ல மனிதர்களை இழந்து விடாதீர்கள். காலத்திற்கு பேசத் தெரியாது, ஆனால் காலம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்லும். நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணை நிற்கும். வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வேறு வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு குழந்தையே. இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய ஆண்டவருக்கு உன் நிலையை மாற்ற ஒரு வினாடி போதுமானது. அடங்கி போவது அன்பிற்குத்தானே தவிர ஆணவத்திற்கில்லை குழந்தையே. ஒருபோதும் கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்கள் முன்னால் அழுது விடாதே. அவர்கள் எதிர்பார்ப்பதே உன் கண்ணீரைத்தான். முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்க்கை இனிமையாகும். உதவி செய்ய அறிவு தேவையில்லை, இதயம் இருந்தாலே போதும் குழந்தையே. அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் இது உன் வாழ்க்கை. அன்பின் ஏக்கம் சிலரை வலிமையாக்குகிறது, பலரை தனிமையாக்குகின்றது. அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள். சிலரால் ஒதுக்கப்படுவீர்கள், சிலரால் மட்டம் தட்டப்படுவீர்கள். வயதான பின்பு வரும் பக்குவத்தை வாலிபத்திலேயே பழகுங்கள். வாழ்க்கை எளிதாக எதிர்கொள்ளலாம். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலோ, உன் படிப்பிலோ, உன் பணத்திலோ, உன் அறிவிலோ, உன் புகழ்ச்சியிலோ இல்லை. மற்றவரை நீ எப்படி மதிக்கின்றாய் என்பதில்தான் உள்ளது. உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. என்னை நம்பி அவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமைக்குள் நிலைமை மாறப்போகின்றது. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு விலகுவேனா? உன் கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது தங்கமே. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. இந்த சாயி இருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கப் போகின்றது. கலங்கி நிற்காதே. யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ போகும் பாதையில் தடுக்கி விழுவாய் என்று நினைக்காதே. விழுவதற்கு முன் எழுவாய். உன் கை என் பிடியில் இருக்கும்போது குழப்பம் ஏன் உனக்கு? யாம் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உமக்கு? என் வைரமே, நீ உன் பிரார்த்தனைகளை வேண்டி நீண்ட காலமாக காத்து கொண்டிருக்கின்றாய். உன் மனவேதனை எனக்கு புரியாமல் இல்லை செல்வமே. உன்னை காலத்திற்கு ஏற்றாற்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதை புரிய வைக்கவே நான் காலம் கடத்துகின்றேன். என் குழந்தைக்கு எது நல்லதோ அதையே நான் தருவேன். அது உன் வாழ்க்கைக்கு நன்மையை மட்டுமே தரும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.